ஆண் குழந்தை அருளும் கந்த சஷ்டி விரதம். நீங்க ஆண் குழந்தை அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஆண் குழந்தைய தமிழ்ல என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னா பாலா, பாலன், குமரன் அப்படிம்பாங்க. அவர் தான் இவர். ரெண்டாவது, இப்ப இவர் இதை கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு இந்த சக்தி முதல்ல இருக்கணும். இவரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. என்ன கிரகம்னா செவ்வாய் கிரகம் இவரை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் ஆண் கிரகமா பெண் கிரகமா அப்படின்னா அது வந்து ஆண் கிரகம். ரெண்டாவது, அந்த ஆண் கிரகம் என்ன அப்படின்னா அது ஒரு வந்து முரட்டுத்தனமான அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, எனக்கு வேணும்னா வேணும், அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எனக்கு தேவையில்லை. இந்த ஹேபிட்டு முரடங்கிட்டே இருக்கும், இன்னொன்று குழந்தைகிட்டே இருக்கும். அது உட்காந்து அடம் பிடிச்சிக்கு, எனக்கு நீ வாங்கி கொடுத்தா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அழுதுகிட்டே இருக்கும். இதுதான் குழந்தை. இந்த பாலகுமரன் தான் இவரு. இந்த பாலகுமரன் அருளும் கந்த சஷ்டி விரதம். ஓகேங்களா? இதுலயுமே என்னன்னா, நம்ம ஏன் ஆண் குழந்தை வேணும்னு கேட்குறோம் அப்படின்னா, என் சந்ததி வந்து விருத்தி ஆகணும். ஆண் குழந்தைக்கு தான் அடுத்த இவன் தான்டா என் பையன், என் பேரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வம்ச விருத்திக்கே யார் அப்படின்னா இந்த ஆண் குழந்தை. இதை யார் கொடுப்பாருன்னு பார்த்தா இவரு. இவர் எப்படி இந்த டிபார்ட்மெண்ட்டை டெண்டருக்கு எடுத்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? குழந்தை உருவாகணும் அப்படின்னாலே இது வந்து ஹீட் ப்ராசஸா இல்லை கோல்டு ப்ராசஸா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா it's a cold process. இதை இன்னொன்று சொல்லலாம், பட் அதை நான் சொல்லலாமான்னு தெரியல. ஹனிமூனுக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு போறாங்க இல்லையா, அது ஏன் அங்கே போறாங்க? என்னைக்காவது யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆஹா, அவங்க ஏன் இப்போ ஏன் ஹனிமூனுக்கு முதல்ல எதுக்கு ஹில் ஸ்டேஷன் அவங்க போனாங்க? எங்கேயாவது மகாபலிபுரம் போயிருக்கலாம், ஏதாவது ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற சர்ஃபேஸ்க்கு போயிருக்க வேண்டியதானே. எதுக்கு ஹில் ஸ்டேஷன் போனாங்கன்னா இங்கே கூலிங் அதிகம். நான் முன்ன என்ன சொன்னேன், இந்த ப்ராசஸ்ஸு கோல்டு ப்ராசஸ் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த செவ்வாய், இவர் யாரு? செவ்வாய்க்கு அதிபதி. இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் எப்பேற்பட்ட கிரகம்? சூரியனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு தீக்கோள் செவ்வாய் கிரகம். இது வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஏன் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும், ஏன் சஷ்டியில விரதம் இருக்கணும் அப்படின்னா, இந்த ஹீட்டை தணிக்கக்கூடிய ஒரு யுக்தி இதுல விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா உங்க உடம்புல ஹீட்டு குறையும். சஷ்டியில நீங்க விரதம் இருந்தீங்கன்னா உங்க உடம்புல ஹீட்டு குறையும். ஏன் கரு உருவாகலை அப்படின்னா இங்க அதீத ஹீட் ப்ரொடியூஸ் ஆயிருச்சு. அதீத ஹீட்டு கர்ப்பப்பைக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த கரு கலைஞ்சிரும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹீட்டான பொருளை கர்ப்ப காலத்துல சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த கரு கலைஞ்சிரும். கூலிங்ல இருக்கிறப்ப அது என்ன ஆகும்? அந்த கரு உருவாகும்.
அந்த காலத்துல இந்த முருகர் பிறந்தார் இல்லையா, இவருக்கு பேர் இன்னொரு பேர் வந்து ஆறுமுகம் அப்படின்னு இருக்கு. என்ன ஆறுமுகம் அப்படின்னா, இவர் வந்து சிவனுடைய அவருடைய இதுல இருந்து 6 பிண்டங்களா இவரை பிரிச்சு வச்சு அப்படியே டெஸ்டிவ் பேபியா இவரை கன்வெர்ட் பண்றாங்க. கன்வெர்ட் பண்ணி பார்க்குறப்ப இவரை உருவாக்கவே முடியல. ஏன்? ஏன்னா இவர் தான் அதீத ஹீட்டு. இந்த அதீத ஹீட்டை குளிர்ச்சிக்கு நீங்க உட்படுத்தலை அப்படின்னா இவர் வந்து பிண்டமாகவே தான் இருந்தார். கடைசி வரைக்கும் ஒரு குழந்தையா உருவெடுக்கவே இல்லை. இதை பார்வதி தான் பண்றாங்க. பார்வதி தேவியார் வந்து தன்னோட மொத்த சக்தியும் திரட்டி குளிர்ச்சி படுத்துறாரு. குளிர்ச்சி படுத்து இந்த ஆறும் தனித்தனியா இருந்தா இது ஒரு உருவம் எடுக்காது, இந்த ஆறையும் நான் ஒன்னா சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா சேர்த்து அவங்க கர்ப்பப்பையோட குளிர்ச்சியை கொடுத்து ஒரு குழந்தையை உருவாக்குறாங்க. அவர்தான் இந்த ஆறுமுகனார். இந்த ஆறுமுகனாருக்கு தான் இந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி ஒரு குழந்தையை பிரசவிக்கக்கூடிய தன்மை இவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுக்கு தான் இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க, சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். நாம் என்ன நினைச்சோன்னா சட்டியில இருக்கணும், அகப்பைனா கரண்டி, சட்டியில இருந்தா அகப்பையில வரும். ஆஹா, சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும், வளரும் அப்படிங்கிறதுக்கு சரியான மீனிங். அகப்பை அப்படின்னா உள்ள இருக்கும் பை, கர்ப்பப்பை. சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வளரும் அப்படிங்கிறது அந்த பழமொழியோட அர்த்தம். ஏன் சஷ்டியில இருக்கணும் அப்படின்னா, உங்க உடம்புல ஹீட், கணவன் மனைவி உங்க ரெண்டு பேருக்கும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு, நீங்க செய்யற வேலை, நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, வீடு ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டு, தகர ஷெட்ல இருக்கேன், ரொம்ப எங்களை சுத்தி வெட்ட வெளியா இருக்கிறதுனால ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது, நான் நான்வெஜ் சாப்பிட்றேன், சிக்கன் சாப்பிட்றேன், இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு உடம்பு ஹீட் ஆயிருச்சு, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை, அதனால ஹீட் ப்ரொடியூஸ் ஆயிருச்சு, இந்த மாதிரி பல காரணிகளால் இந்த பாடி வந்து ஓவர் டெம்பரேச்சர் ஆயிருச்சு. நீங்க ரெண்டு பேரும் இணையும் போது கர்ப்பப்பையில ஓவர் ஹீட் ஆயிருச்சு. இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களை நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவெஞ்ச் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, நீங்க கணவன் மனைவி சேர்ந்தீங்க அப்படின்னாலே பயங்கரமா வயிறு வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். இது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இல்லாதவங்கள போட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நீங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணவங்கள நீங்க கேட்டு பாருங்க, ஆமா சார் நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாலும் எங்களுக்கு பயங்கரமான வயிறு வலி, ஒண்ணு அவங்களுக்கு இல்லைன்னா எனக்கு. ஏன்னா யாருக்கு இருக்குதோ அவனுக்கு ஒன்றும் ஆகாது, யார் இல்லையோ அதை அந்த ஹீட் அவனை பாடி தாங்கவே தாங்காது. இவ்வளோ ஹீட் அந்த உடம்புக்குள்ள போன உடனேயுமே அந்த வயிறு அப்செட் ஆயிரும், பயங்கரமா வயிறு வலி எடுத்துச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஆணுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆணுக்கு இருந்து அந்த பெண்ணுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது மட்டும்தான் அந்த கரு வந்து இதாயிரும். இவ்வளவுதான் நடக்குது. இப்போ டாக்டர் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு, என்னன்னா நீங்க இங்கிருந்து சர்ஃபேஸ்ல இருந்து ட்ரை பண்ண வேண்டாம், நீங்க வந்து ஹனிமூன் போங்க, ஹில் ஸ்டேஷன் போங்க, சிம்லா போங்க, -3 டிகிரிக்கு போங்க, -3 டிகிரி போய் அங்க 10 நாள் இருந்து அங்க கணவன் மனைவி இணைஞ்சு இருங்க. இப்போ உங்களுடைய ஹீட்டெல்லாம் என்னாச்சு, கூலிங்காக மாறுச்சு, இப்போ கரு உருவாகும், அங்கே தங்கும் அப்படிங்கிறாங்க. இந்த ஹீட்டு தான் காரணம். இன்னைக்கு ஏசி ரூம்லாம் வந்துருச்சு. ஆனால் இயற்கையாக சில கூலிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹில் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய பவரே வேற. அதை தான் பின்னாடி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஊட்டி போனோம், கொடைக்கானல் போனோம், சிம்லா போனோம், காஷ்மீர் போனோம், ஹில்ஸ் ஹனிமூன் போனோம் அப்படிங்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து அட்வென்ச்சர் பேக்காக மாறி நான் சிங்கப்பூர் போறேன் அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுச்சு. அங்கெல்லாம் போய் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இது உண்மையா? நான் வந்து இப்படி ஒரு கருத்து சொல்றேன், இது உண்மையா அப்படின்னு உங்களுக்கு ஒன்று இருக்கு இல்லையா? சிவன் வந்து ஹிமாலயால போய் வந்து தவம் பண்ணார் இல்லையா? இங்க குண்டலினி சக்தியை வந்து மேலே எடுத்துட்டு வரணும் இல்லையா? இப்படி மேலே எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அந்த விந்து நாதமே உங்களுக்கு கெட்டியா இருக்கணும் அப்படின்னா அங்க கூலிங் தான் அதிகமா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மலை தான் என்னது? ஹிமாலயா. அதனாலதான் எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் அங்க போய் உக்காந்து ஐஸ் வெள்ளிங்கிரி மலையில உட்காந்து தியானம் பண்ணாங்க. கவுண்டமணி கிட்ட கேட்பாருங்க இல்லையா, சாமி ஐஸ் வெள்ளிங்கிரி மலையில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இதுதான் ப்ராசஸ். இதை முன்னோர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இதை சொன்னா புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இந்த ஜெனரேஷனுக்கு இல்லை. இவர் வந்து ஹீட், இவரை என்னவா மாத்தணும், கோல்டா மாத்தணும். அந்த விரதம் தான் கந்த சஷ்டி விரதம். இப்ப தீபாவளி முடிஞ்சு இந்த அடுத்த மாதங்கள்ல அடுத்த ஃபெஸ்டிவலே இதுதான். சூரகம் சம்ஹாரம் இது எல்லாமே அடுத்து வரும் முருகனுக்குரிய நாள் தான். நீங்க குழந்தைகளுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது எல்லாம் உட்கருத்துக்கள். இதை யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. நீ போய் முருகனை கும்பிடு, விரதம் இரு, குழந்தை பிறக்கும். அதை எப்படி சஷ்டியில விரதம் இருந்தங்காட்டி எனக்கு குழந்தை கிடைச்சிச்சு, இதுதான் காரணம். இந்த காரணம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்களும் நான் விரதம் இருந்தேன், முருகன் கொடுத்தா நல்லா இருக்கேன், நீயும் போய் முருகனை கும்பிடு. That is the reason. இதுதான் சயின்டிபிக் ரீசன்.